ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்று போட்டு வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி நான் கரெக்டாக ரோட்டுக்கிட்ட வந்துட்டேன் இன்ட்ரு ஷூட் எடுக்கிறதுக்கு. கோனி சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
பார்த்தீங்களா, நம்மளால் தமிழ்லாம் பேசுவோம் அப்படியேவும். ஓ, என்ன சாப்பாடு?
என்ன சாப்பாடு?
எங்கள் ஊருக்கு வாங்க.
இந்த ஊருக்கு வாங்க.
இன்னைக்கு இப்படி தான் ஸ்டார்டிங் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக போகும். வீடியோவுமே இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் ஒடிசாவில் கிணறு இருக்கான்னு. நான் உங்களுக்காக வேண்டி ரெண்டு இடத்துல போய் கிணற காட்டியிருக்கிறேன். ஆனால் இதுதான் கிணறான்னு சொல்லி கேட்டு என்னை யாரும் தயவு செஞ்சு கமெண்ட்டில் திட்ட வேண்டாம். ஏன்னா ரொம்ப நாள் அவங்க யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த கிணறு இன்றைக்கி நம்ம அந்த மாதிரியான இங்கேருந்து நம்ம லாஸ்ட் வரைக்கும் யார் யார் என்னென்ன பண்ணா அப்படிங்கிறத வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பாய்.
பாய்க்கோ பாய்க்கோ புத்தி பாய்க்கோ.
நேற்றுக்கு இங்கே கார்த்திகை தீபமெல்லாம் ஏற்றி கொண்டாடுறதுனால பாயசத்தை வீட்டோட காட்ட முடியல. நேற்று நைட்டு சாப்பிடும்போது பாப்பா எனக்குன்னு சொல்லி ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுருந்தா, அதையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிவிட்டு பக்கத்தில் இங்கே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்களுக்கு கோயில் இருக்குது. அங்கேருந்து ஒருத்தங்க சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பாங்க மீதம் இருக்கும்போது இங்கே வீடுகளுக்கு. நம்ம போய் நம்ம எவ்வளோ நாள் சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ நாள் வாங்கிட்டு வரலாம். ஆனால் நேற்றுக்கு அதையும் போக மீதம் இருந்ததில் இங்கே தெருவுக்குள்ளே கொண்டுட்டு வந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சப்பொடி போட்டு பச்சரிசியில் தான். ஆனால் பாசி பருப்பு இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வறுத்து உள்ளே போட்டு செய்யும்போது நெய் இதெல்லாம் கொடுத்து செய்யும்போது உண்மைக்குமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது கூட உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், கேரட், பீன்ஸு, பீட்ரூட் இந்த மாதிரி நிறையா விதமான சேர்த்து இந்த குழம்பு கொடுத்தாங்க. அதை நேற்று நைட்டு நான் சாப்பிட்டேன். எல்லாருக்குமே குட் மார்னிங். இது இன்றைக்கி காலையில் உள்ள வீடியோ. வீடியோ வந்து உண்மைக்குமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும். இது பண்ணி உண்மைக்குமே இந்த வீடியோ வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு அதனால் லாஸ்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் இன்றைக்கி வந்து எப்போதுமே நான் பால் எடுத்து வைப்பேன். நேற்று பால் பாயாசம் செஞ்சதுனால பால் இன்றைக்கி காலையில் எனக்கு கிடைக்காது, இன்றைக்கி இல்லை. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சும்மா வடை டீ மாதிரி தான் போட்டிருக்கிறேன், கடும் டீ. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பொரி, அப்புறம் கொஞ்சம் டீ அந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்குறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பொரிகளில் இங்கே ஒடிசாவில் பொரிகளில் எந்த மாதிரி இருக்கும்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே அதோட தோலோடு தான் இருக்கும். அதை நம்ம வந்து உடச்சி எடுத்து இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இங்கே உள்ளவங்களாம் குளிர் டயத்தில் அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. பாப்பாவுக்கு வந்து பொரியில் நேற்றுக்கு வச்ச பட்டாணி குருமா போட்டிருந்த குழம்பு இருந்துச்சு பார்த்திங்களா, அதை போட்டு கொடுத்துருக்குறேன். எங்களுக்கு இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் சாப்பாடு இதுதான். குளிர் டயத்துக்கு இந்த மாதிரி சாப்பிட்றது உண்மைக்குமே சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் என்றைக்கு பாப்பாவுக்கு அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களோ பிஸ்கட்டு அதிகமாக, அதுலேருந்தே இப்போ நான் சுத்தமாக கொடுக்குறதே கிடையாது. எப்பமாச்சும் ஒரு டைம் ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிஸ்கட்டாக வாங்கி கொடுக்குறேன். இந்த வீடியோ எல்லாமே முடித்ததுக்கு அப்புறமேட்டி அப்பா நேற்றுக்கு ஒரு இடத்துக்கு அப்பா வேலைக்கு போவாங்க. அவங்க வீட்டிலேருந்து நிறைய விறகு கொண்டுட்டு வந்தாங்க. அதை அம்மா வெளியில் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் விலைக்கு வாங்கிட்டு வந்தது தான்.
அப்பா அங்கே வேலை பார்க்குறதுனால கொஞ்சம் கம்மியான விலைக்கு கொடுத்துருப்பாங்க போல் இருக்குது. அதனால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஈ குச்சிக்கு ஈ குச்சி ரெடி ஆகிக்கிடும். அந்த ஈ குச்சி கூட 1 கிலோ இவ்வளோன்னு சொல்லி விற்பாங்க இங்கே தெருவுக்குள்ளே வாங்க வரும்போது. அதனால் அம்மா அந்த மட்டை எல்லாத்தையுமே கிழித்து காய வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் காய்ஞ்ச விறகு எல்லாத்தையுமே அம்மா கட் பண்ணி அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த வீடியோ எடுத்துகிட்டு வர சொன்னது வந்து பெரிய பாப்பாவை தான் நம்ம எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஏன்னா அந்த டயத்தில் நான் வந்து கடலை உரிச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால் பாப்பா போய் எடுத்துகிட்டு வந்தா. கடலை நெக்ஸ்ட்டு உரிச்சது முதல்ல நான் டீக்குள்ளே போட்டு குடித்ததுக்கு பிறகு நெக்ஸ்ட்டு எடுத்தது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சட்னி. நம்ம தமிழ்நாட்டு முறைப்படி துவையல் அரைக்கிறதுக்காக வேண்டி எடுத்திருந்தேன். நிறைய பேர் என்னுடைய மாமியார் வீட்டை பற்றி கேட்டிங்கல்ல, அம்மாவுடைய வீடு இதுதான். வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன அடுப்பு வச்சுருப்பாங்க. வெளியில் போட வேண்டிய அடுப்பு அம்மா இன்னும் போடலை. செவுத்துல எல்லாமே அம்மா வந்து சும்மா சித்திரம் மாதிரி அம்மா மாவில் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த வீடியோவுமே பாப்பாவை தான் போய் எடுத்துகிட்டு வர சொன்னேன். அது எடுத்து வந்ததுக்கு அப்புறமேட்டு அம்மா எவ்வளோ விறகு கட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா. இது எல்லாத்தையுமே பச்சையாக இருக்கும் போதே கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக கீறி அதுக்கப்புறமேட்டு வெயிலில் போட்டோம் அப்படின்னா காஞ்சிரும். எடுத்து நம்ம விறகுக்கு வச்சுக்கலாம். அதனால் பாப்பாவை இன்றைக்கி வந்து நம்ம சுற்றி வரையிலும் இருக்கிறது எந்த மாதிரி இருக்குங்கிறத தான் இன்றைக்கி நான் வீடியோவில் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இன்னும் நம்ம நிறைய பேர் நேற்றுக்கு லைவில் கூட சிஸ்டர் இந்த மாதிரி எங்களுக்கு கிணறுலாம் காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எந்த மாதிரி கிணறுலாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க, அதை இப்போ எந்த மாதிரி வச்சுருக்காங்கங்கிறத தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட வீடியோவில் காட்ட போகிறேன். இது வந்து துவையலுக்காக வேண்டி எடுத்துக்கிட்டு இருந்தது. சட்னி வச்சு சாப்பிட்டா உண்மைக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் துவையல் அரைச்சி சாப்பிட்றது. அதனால் அதுக்கப்புறமேட்டு எனக்கு கொஞ்சோண்டு டீ சூடு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா பாப்பா அப்போ தான் அன்றைக்கி லேட்டாக பால் வாங்கிட்டு வந்தா. அதுக்கப்புறமேட்டு இது பால் டீக்காக வேண்டி எனக்கு, அம்மாவுக்கு, பாட்டிக்கு எங்கள் 3 பேருக்கும் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே இன்றைக்கி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கடைசி வரையும் பாருங்க, சூப்பராக இருக்கும் வீடியோ. இதுக்கப்புறமேட்டு கீ ஜாவுச்சு அம்மா கூப்பிட்டாங்க, அதனால தான் சாரி மன்னிச்சிக்கோங்க. இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து சாப்பிட்டு எல்லாமே முடித்ததுக்கப்புறமேட்டு எங்கள் வீட்டிலேருந்து இது நடந்து போகிற இடம் தான். இங்கே நான் ஏன் நின்றுட்டேன் அப்படின்னா, நான் யார் வீட்டுக்கு நான் வீடியோ எடுக்க போகிறேனோ அவங்க இந்த இடத்துல உட்காந்துருந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்கள கூட்டிகிட்டு போனேன். அவங்க வீட்டில் வந்து பார்க்குறதுக்கு உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கும். ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை செடி, நீங்கள் நிறைய பேர் எனக்கு வந்து உமா வெத்தலை செடி கொடுத்தப்போ நீங்கள் ஏன் சிஸ்டர் வாங்கிட்டு வரலன்னு சொல்லி கேட்டீங்க. இங்கேயுமே இருக்குது. ஆனால் எல்லாருமே தருவாங்களா, எல்லா பக்கமுமே வளருமா அப்படிங்கிறத நமக்கு ஒரு ஆள் சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா வெத்தலையெல்லாம் வளர்க்குறதுக்கு உண்மைக்குமே சூப்பராக இருக்கும். ஆனாலுமே இவங்கக்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன் எனக்கு வெத்தலை, ஏன்னா இவங்க வந்து எனக்கு ஆச்சி முறை தான் வேணும், அவங்கக்கிட்ட கேட்டிருக்கிறேன், எனக்கு தாரேன்னு இருக்காங்க. இங்கே இப்போ ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கிணறு தான். இப்போ நான் 2 கிணறு, மற்றபடி எல்லாருமே அந்த கிணறை கம்ப்ளீட்டாக மூடிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இதில் தான் தண்ணி வந்து கோரி குளிக்கிறதா இருக்கட்டும் குடிக்கிறதா இருக்கட்டும் அந்த மாதிரி யூஸ் பண்ணாங்க. இப்போ நம்ம காலங்கள் மாற மாற எப்படி அடிப்பம்பு, பைப்பு தண்ணி இதெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சோ அதுக்கப்புறமேட்டு இப்போ இவங்க இனிமேல் தான் வீடு கட்டுற வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது அதை கம்ப்ளீட்டாக அதுக்குள்ளே நிறைய மண் இதெல்லாம் கொட்டி அதை கம்ப்ளீட்டாக மூடிடுவேன். நாங்கள் அவங்க வீட்டில் வச்சுருக்கிற அவங்களுடைய கோயில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை இல்லைங்களா, இங்கே ஒடிசாவில் நம்ம எல்லா பக்கமுமே இங்கே ஒடிசாவில் இங்கே வியாழக்கிழமை நல்லா சாமி கும்பிடுவாங்க. அதனால் அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற துளசி செடி இது எல்லாத்தையுமே நான் வந்து வீடியோ நான் கவர் பண்ணியிருக்கிறேன். உண்மைக்குமே அவங்க வீட்டுக்கு முன்னாடி இவ்வளோ இடம் இருக்கிறதுனால நிறைய செடிகள் வச்சுருக்குறாங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி இடத்த பங்கு போட்டு பிரிச்சிருந்தாங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிறைய செடி வைக்கலாம்.
இதுக்கப்புறமேட்டி கெண்டு பூ நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா தமிழ்நாட்டில், அந்த செடி இந்த குளிர் டயத்தில் வைப்பாங்க. ஒரு டைம் நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது அம்மா வச்சுருக்குறாங்க. நிறைய பூ பூத்துச்சு, பெரிய தோட்டமாக போட்டிருந்தாங்க. இந்த வருஷம் நான் நிறைய பேர்கிட்ட நான் அதுக்குள்ளே செடியை கேட்டிருக்கிறேன், அம்மா எனக்கு வாங்கி தரேன். இந்த வீட்டில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே எல்லோ கலர் சாரீ கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க. அவங்க வீட்டில் நிறைய வெத்தலை செடி உண்டு. இப்போ நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். இங்கே உள்ளவங்க இன்னொருத்தவங்க வீட்டில் கொஞ்சம் தள்ளி போனால் அவங்க வீட்டில் வெத்தலை செடி இருக்குது. ஆனால் ஒரு வெத்தலை 1 ரூபான்னு சொல்லி அது ஒரு பாட்டி தான் அவங்க கேட்பாங்க எங்ககிட்ட. அதனால் பாப்பாவுக்கு எப்போ வெத்தலை வேணாலும் இவங்க கிட்ட தான் வாங்குவேன். மேலே இருக்கிறது வந்து பாக்கு, நம்ம வெத்தலைக்கு போடுவோம் பார்த்தீங்களா, அங்கே பாக்கு மரம் இங்கே ஒடிசாவில் எல்லார் வீட்லேயுமே நிறையா இருக்கும். அவங்க வீட்டில் அதை எடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ நான் சூம் பண்ணி காட்டுறது வந்து இந்த பழத்தை இங்கே வெயில் நேரத்தில். ஆனால் அந்த பழத்தோட பேர் வந்து வெள்ளாம்பழம்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு சரியாக தெரில, உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் அதை இது பண்ணிக்கோங்க. அந்த பழத்தை இங்கே வெயில் டயத்தில் போனான்னு சொல்லுவாங்க. அது வந்து அது கூட நிறைய தயிர், மோர், பால் இந்த மாதிரிலாம் நிறைய ஊற்றி சீனி, சர்க்கரை இதெல்லாம் போட்டு செய்வாங்க. குடிக்கிறதுக்கு சூப்பராக டேஸ்ட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் இலை. நம்ம 12ஆம் தேதி இங்கே அஷ்டமி வருது பார்த்திங்களா, அப்போ கொலக்கட்டை செய்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டிலலாம் ஓலை கொலக்கட்டை அந்த மாதிரிலாம் செய்வோம் பார்த்திங்களா. இங்கே வந்து மஞ்சள் இலையில தான் அன்றைக்கி கொலக்கட்டை செய்வாங்க. இங்கே இனிமேல் தான் பஜார்லலாம் விற்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா 12ஆம் தேதி அஷ்டமி பார்த்திங்களா, அதனால் அங்கே வீடியோ எடுத்துகிட்டு வரும்போது நான் பால் வாங்குகிற பாட்டி வீட்டில் எல்லாருமே உட்காந்து இங்கே வியாழக்கிழமை அன்னைக்கு இனிமேல் தான் லட்சுமி பூஜை நடக்கும். ஒரு மாதம் 5 வாரமாக நடக்கும். அதுக்கு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் பாவாடை, ரெட் கலர் ஜாக்கெட் போட்டு இந்த மாதிரி ஒயிட்டும் ரெட்டும் சேர்ந்த சேலை கட்டுவாங்க. அதை பார்த்துட்டு என்னையும் கூப்பிட்டாங்க. நானும் வந்து பார்த்தேன். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபாவாம். நான் இது வரைக்கும் அந்த இது நான் கொண்டாடினது கிடையாது. இந்த மாதிரி நான் சேலை கட்டினதும் கிடையாது. அம்மா கிட்டே இருக்குது சேலை, ஆனால் என்கிட்ட கிடையாது. அதை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு பால் வாங்குறவங்களுடைய மூத்தாருடைய பொண்டாட்டி தான் இவங்க. இங்கே உள்ளவங்க எல்லாருமே என்கிட்ட எந்த மாதிரி பழகுறாங்கன்னு சொல்லி நிறையா பேர் நிறைய கொஸ்டின்லாம் கேட்டீங்க. உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் உள்ளவங்க என் மேலே பாசமாக இருக்கிறத விட இங்கே நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதனால் பாப்பாவை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நீ ஒவ்வொன்றா வீடியோ எடுனேன். இவங்க கஞ்சி குடிக்கிறாங்க, என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் நீ வா, நீ வந்து எங்களுக்குள்ள உட்காந்து சாப்பிடுன்னு. இப்போ கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இவங்க வந்து பார்த்தீங்க, இவங்க கிட்ட தான் நான் வந்து பால் வாங்குவேன். அதனால் வீடியோ உண்மைக்குமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்களே இல்லைங்களா. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு என்ன தோணுதுங்களோ அதை நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாக்கில் உள்ளவங்களுடைய கிணறு. அது வந்து செங்கல்ல மட்டும் செஞ்சுருப்பாங்க. இது வந்து ஃபுல்லுமே சிமெண்ட்டு உர மாதிரி வச்சு அதை உள்ள வரைக்கும் இறக்கி பண்ணியிருப்பாங்க போல் இருக்குது. இப்போம்லாம் பைப் நாலேஜ் வந்ததுனால அதை எல்லாத்தையுமே அவங்க வந்து மூடி மறைக்கிறதுக்கு தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நேற்றுக்கு நிறைய பேர் லைவில் கேட்டதுனால அதை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறைய பச்சை மிளகாவுமே அவங்களுக்கு இருந்துச்சு. அதையுமே உங்களுக்கு கொஞ்சம் வீடியோவில் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பச்சை மிளகா இருந்துச்சுங்கிறத அதையுமே ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
இவங்க வீட்டிலேருந்து இப்போ நான் ஒரு வீடியோ ஒன்று காட்டுவேன். இங்கேருந்து பார்க்கும்போது அங்கே நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தா தெரியும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நடுவில் ஒரு ரோடு போகும். அதுக்கு அந்த பக்கத்தில் நம்ம வீடு, நம்ம ரோட்டுக்கு இந்த பக்கத்தில், நம்ம தெருவில் ரோட்டுக்கு இந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த வீடு. இந்த பொண்ணு ஆல்ரெடி நம்மளுடைய வீடியோவில் தமிழ் பேசுகிறத நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க, அதனால் உங்களுக்கு தெரியும். இது வந்து அந்த பொண்ணு தான். இப்போ நாம் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, பாட்டி இங்கே வந்து சாப்பாடு செய்கிறாங்க. நிறைய பேர் பாட்டி சமைச்செலாம் சாப்பிடுவாங்களான்னு சொல்லி கேட்டிருந்தவங்களுக்காக வேண்டி இந்த வீடியோன்னு கூட வச்சுக்கலாம். பாட்டி உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் சமையல் சூப்பராக பண்ணுவாங்க. இப்போ வந்து பாட்டி வந்து சாதம் வச்சுருக்குறாங்க. சோறு வெந்துருச்சான்னு கேட்டேன், வேகலைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாட்டியை மூடியை கொஞ்சம் திறந்து காட்டுன்னு சொன்னேன். திறந்து இருக்கிறதுல பார்த்துக்கோ அப்படின்னாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் சொன்னேன், உன்னை இந்த மாதிரி எல்லோரும் பேசுவாங்க, நீ ஏட்டி புட்டியாக பேசுனேன்னா நீ நல்ல ஆள் இல்லைன்னு சொல்லி நான் சொல்லி கொடுத்துருன்னு சொன்னோடனே மூடி எடுத்து எனக்கு காட்டினாங்க. இது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி முடித்தோடனே அம்மா அங்கே வீட்டுக்குள்ளேருந்து மாடை எடுத்து கொண்டு வந்து இங்கே ரோட்டில் கெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மாட்டுக்கு நான் சாப்பாடு போடுறதுக்கு போகும்போது பாப்பா, சின்ன பாப்பா எடுத்து வச்சுருக்கிற வீடியோ நான் செக் பண்ணி பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. சரி, அதனால் அதையுமே உள்ளே கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு இப்போ நான் அதையுமே கொடுத்துருக்குறேன். நம்ம மாடு சொல்லப்போனால் இதை எல்லாமே முடிச்சுட்டு நேத்தைக்கு ஒரு சிஸ்டர் என்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் பாப்பாவுக்கு தலை சீவை கற்றுக் கொடுங்கன்னு. இதுக்கு அடுத்து அந்த வீடியோ வரும் பாருங்களேன். இப்போ பாட்டி வந்து பார்த்திங்கன்னா கீரை வதக்க போகிறாங்க. அதனால் நான் அதையுமே நான் வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். இங்கே வந்து முருங்கைக்கீரை, அப்புறம் 2-3 வகையான கீரையுமே போட்டு அதுக்குள்ளே சின்ன சின்ன தண்டு, பூசணிப்பூ தண்டு, அப்புறம் வந்து இந்த மாதிரி அதோட இலைகள் இதெல்லாம் போட்டுமே கீரை வச்சு அதை சமைச்சி அதுக்கப்புறமேட்டு அந்த தண்டு மாதிரி இருக்கிறதெல்லாம் சமைச்சி சாப்பிடும்போது இங்கே ஒடிசாவில் உள்ள கீரை அந்த கூட்டு உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் கரண்டி வச்சு நவட்டிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து அந்த காயோட தண்டு, அந்த இலையோட தண்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அது கீரை சாப்பிட்டதுக்கப்புறமேட்டு அதை மட்டும் தனியாக வித்தியாசமாக எடுத்து சமைச்சு சாப்பிடும்போது உண்மைக்குமே அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நிறைய பேர் கேட்ட கேள்விக்கான பதில், பாட்டி சூப்பராக சமைப்பாங்க, எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. இப்போ பாட்டி வந்து என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, ஏன்னா கீரை சமைக்கும் போது எல்லோரும் அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டு இருந்தாங்கன்னொடனே. இப்போ அந்த வீடியோ எல்லாமே முடிச்சதுக்கப்புறமேட்டு பாப்பா இன்றைக்கி தலை குளிச்சுட்டு வந்தால் பாப்பாவோட தலையை இன்றைக்கி நான் வந்து துவட்டிக்கிட்டு இருந்தேன். என்னுடைய மாமனார், அதாவது ரெண்டாவது மாமனார், ஒரே இடத்துல எப்போதுமே குப்பையை கூட்டி வைக்கிறதுனால இப்போ மழை டைம் முடிஞ்சு குளிர் டைம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பாட்டி இன்றைக்கி சத்தம் போட்டாங்க, நீ வீட்டில் தானே இருக்கிறேன்னதுக்கு. அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, நான் வீடியோ காலில் என் ஹஸ்பண்டுக்கிட்ட காட்டுறேன்னு சொல்லி நினச்சி அவங்க என்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருந்தது. அப்புறம் நான் யூடியூப்பில் உங்களை வீடியோ போட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுக்கு அப்புறமேட்டு தான் பாப்பா தலை சீவுறதை நம்ம பார்க்க போகிறோம். நேற்றுக்கு ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தது என்னென்னா, பாப்பாவுக்கு நீங்கள் வந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறது என்னமோ சரிதான் சிஸ்டர், அவளுக்கு முதல்ல தலை சீவை கற்றுக் கொடுங்கன்னு சொன்னீங்க. அவங்க வந்து என்னுடைய லைவும் வந்து கண்டினியூவாக என்கிட்ட பேசுகிறவங்க, என்னுடைய வீடியோவுக்கு எனக்கு ரெகுலராக கமெண்ட் பண்ணுறவங்க. அதனால அவங்க சொன்ன கமெண்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. பாப்பாவுக்கு உண்மைக்குமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எல்லாத்தையுமே நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். பாப்பாவுக்கு கற்றுக் கொடுக்காம இருந்த விஷயங்கள் வந்து எதுவுமே கிடையாது. சாப்பாடு ஆக்குற விஷயத்துலேருந்து எல்லா விஷயமே நான் கற்றுக் கொடுத்துருக்குறேன். அவங்க இப்போ படிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அதையுமே சொல்லியிருக்கிறீங்க, பாப்பாவுக்கு வந்து அதே வேலையை மட்டும் கொடுக்குறாதீங்க அப்படின்னு. வீட்டில் இருக்கிறப்ப மட்டும்தான் பாப்பா எல்லா வேலையுமே பார்ப்பாங்க. ஸ்கூல் இருக்கிறப்ப பாப்பாவுக்கு நான் வந்து எந்த வேலையுமே கொடுக்க மாட்டேன். அன்றைக்கி ஸ்கூல் வந்து லீவு, அதனால் பாப்பா பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிறது அந்த மாதிரி இருப்பாள். அவளுக்கு யாருக்குமே நான் தலை சீவ மாட்டேன். எப்பமாச்சும் ஒரு டைம் எண்ணெய் வச்சு தலை சீவுறது எல்லாமே என்னுடைய பழக்கம். ரெகுலராக காலையில் எழுந்திரிச்சோடனே அவங்களே சீவிக்கிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு அவ்வளோதான் இந்த வீடியோ, அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாப்பாவுடைய ஸ்டைல் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.